ஏன்னா அவருக்கு நிறைய வேலைகள் இருக்கு. வந்து
அப்ப விஜய் சார் அதே மாதிரி புதுசா களத்துல இறங்குறாரு. இன்னைக்கு வந்து கொடியை வந்து லான்ச் பண்ணியிருக்காரு. அவரும் ஒரு விஷயம் பண்ண போறாரு. அதை எப்படி நீங்க ரசிகரா ஒரு சினிமா துறை சம்பந்தப்பட்ட
Cool Suresh brother சொன்ன மாதிரி நல்லது யாரு பண்ணாலும் ஏத்துக்கணும். அது விஜய் சாரா இருக்கட்டும், விஜய் சேதுபதி சாரா இருக்கட்டும்.
ஆனா இப்படித்தாங்க எங்க போனா எனக்கு ரசிகர்கள் தொல்லை தாக்க முடியல. இருங்க, வர வர விஜய் சாருக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து ஒரு இன்னைக்கு உள்ள அடுத்த ஜெனரேஷன் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தளபதி விஜய் அவர்களை வந்து அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு ஸோ அவர் எடுக்கக்கூடிய எந்த முடிவாக இருந்தாலும் வெயிட்டிங்.
விஜய் சார் வந்து நீங்க வந்து கட்சி கொடியை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காரு. சரிங்களா? கூல் சுரேஷோட நிலைப்பாடு, ஏன்னா நிறைய பேர் விமர்சனம் செய்யறாங்க அவரு. இது மாதிரி இந்த யானையே வந்து தமிழ்நாட்டு யானை, இந்தியா யானையே கிடையாது, அமெரிக்கன் யானை, அந்த கொடியை வந்து தப்பான கொடி சொல்றாங்க. நீங்க என்ன எப்படி பாக்குறீங்க?
சார், யானையா இருந்தாலும் சரி பூனையா இருந்தாலும் சரி, நீங்க வந்து இங்க இருக்கும் போதும் தமிழ்நாட்டுல இருந்து பார்க்கும் போதும் அதுக்கு பேர் யானைன்னு தான் சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல எலிஃபென்ட்னு சொல்லுவாங்க. நீங்க ஆப்பிரிக்காவுக்கு போனாலும் அதை யானைன்னு தான் சொல்லுவாங்க.
ஆனா ஆப்பிரிக்கா என்ன சொல்லுவாங்க?
இல்ல அதுதான் இல்ல பிரதர், அதை தான் நான் சொல்ல வரேன் நானு.
இந்தியன் யானை இந்தியன் யானை சொல்லுவோம், ஆப்பிரிக்கா யானை ஆப்பிரிக்கா யானை சொல்லுவோம்.
அது எப்படி இருந்தாலும் யானைன்றது யானை தான். நம்ம ஓட்டு போற இடத்துல யானை சிகப்பா இருக்கா, யானை கருப்பா இருக்கா, யானை வெள்ளையா இருக்கான்னு பார்க்க மாட்டோம். புரியுதுங்களா? அந்த இடத்துல யானை இருக்குதா ஒரே குத்து குத்திட்டு வந்துட்டு இருக்க போறான்.
யானையை கொலை பண்ண போறதுக்காக சொல்றீங்களா?
கொலை பண்றதுக்கு இல்ல, யானை சின்னத்துல எல்லாரும் ஓட்டு போடுங்க அப்படின்ற ஒரு விஷயத்த இப்ப யானை வந்து இப்ப வந்து இது வந்து என்னுடைய சின்னம் அப்படின்றத வந்து இப்ப இந்த கொடி மூலமா வெளியில கொண்டு வராரு. ஒண்ணு இல்லைங்க, யானையை விடுங்க. இப்ப சப்போஸ் ஒரு பாம்பு சின்ன வச்சு அவர் வச்சிருந்தாக்க என்ன பண்ணுவாங்க? அதற்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. உண்மையா இல்லையா? ஒரு மயில் வச்சிருந்தாக்க மயிலுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. ஏன்னா இப்ப வந்து எது பண்ணாலும் சரி அதுக்கு ஒரு விமர்சனம் வந்துட்டு தான் இருக்கான். இப்ப என்ன எடுத்துங்களா, இப்ப கூட தேட்டருக்கு வந்தோன்னா ஒருத்தர் சொன்னாரு, அண்ணா உண்மையிலே சொல்றேன், விஜய் சார் வந்து கொடி ஏத்தும் போது எனக்கு வந்து உங்க ஞாபகம் தான் வந்துச்சு அப்படின்னாரு. என் ஞாபகம் எதுக்கே வந்து அப்படின்னா, உங்களோட சிஎஸ்கே கட்சி Cool Suresh கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் ஒன்னா இணைய போறதா நீங்க வந்து ஏற்கனவே பல பேட்டியில சொல்லிட்டு இருந்தீங்க, அது நான் பார்த்தேன் அப்படின்னு.
இல்ல அப்படி சொல்ல, நீங்க சினிமாவோட நாயகா ஒன்னா சேர்றதா சொல்லிருந்தீங்க.
சார், யாருக்கு யாராருக்கு மக்களுக்கு எல்லாம் நன்மை செய்யணும்னு நினைக்கிறோமோ அந்த கட்சியில எல்லாம் கண்டிப்பாக Cool Suresh கட்சி சிஎஸ்கே கட்சி கூட்டணியில இருக்கான். புரியுங்களா? அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. இப்பவும் சொல்றேன், என்னோட சின்ன என்ன தெரியுமா, கழுகு அப்படின்னு நினைக்காதீங்க, கழுதை கழுதை தான் என்னோட சின்னம். இருங்க ஒரு நிமிஷம். அந்த கழுகு சின்னம் தான் இந்த Cool Suresh கட்சியோட சின்னம். அதுக்கு காரணம் என்னன்னாக்கா, மக்களுக்கு என்னென்ன குறைகள் இருக்கோ அவர்களுடைய சுமைகளை எல்லாம் நான் தாங்குவதற்கு இந்த இந்த கழுதை சின்னத்துலதான் நான் வந்து போட்டி போட போறது. இதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா கழுதை அப்படின்னாலே எல்லார் வீட்டு வாசல்லுமே வச்சிருப்பாங்க, என்னன்னு என்னை பார் யோகம் வரும் அப்படின்னு. கழுதை முகத்துல முழிச்சிட்டு போனா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அதனால 2026ல Cool Suresh கட்சியும் சிஎஸ்கே கட்சியும் தமிழக வெற்றி கழகமும் கண்டிப்பாக இணைந்து மக்களுக்காக செயல்படும். ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தில் கூட Cool Suresh கட்சி இணைவதற்கான சாத்தியம் இல்லை அப்படின்னு யாருன்னா ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சாக்க, இல்ல விஜய் சாரே வேணாம்னு சொன்னா கூட என்னுடைய ஆதரவு வெளியில இருந்து நான் கொடுத்துட்டு தான் இருப்பேன்.
நீங்க சொல்றீங்களா இப்ப வந்து யானையா பூனையா கேக்குறீங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்க சார். இப்ப வந்து விஜய் சார் யானையா பூனையா? ஏன்னா இப்ப இருக்கிற அரசியல் வந்து ஏன்னா நிறைய போட்டிகள் பொறாமை இருக்கு. விஜய் சார் இந்த அரசியல வந்து யானையா பாப்பாரா பூனையா பாப்பாரா?
அவரோட பலம் யானை மாதிரி இருக்கும், அவரோட சிந்தனைகள் எல்லாம் பூனை மாதிரி இருக்கும். ஏன்னா சில இடத்துல பூனை மாதிரி போய் வேலை பார்த்தாதான் வேலை நடக்கும், சில இடத்துல யானை மாதிரி பலமா இருந்தாதான் அந்த வேலை நடக்கும்.
சரி, இப்ப வந்து நீங்க ஒரு விஷயம் பார்த்திருப்பீங்க, அதுல வந்து அவங்க அம்மா வந்து கை பிடிப்பாங்க, அதே வந்து அவர் கட்டிக்கிட்டு போற மாதிரி விஷயம் பார்த்திருப்பீங்க. நிறைய மக்கள் வந்து அதை நிறைய விமர்சனம் செய்யறாங்க, நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார் இப்ப இங்கே நிறைய பேர் நான் வரும்போது எனக்கு கை கொடுக்குறாங்க. சில பேர் அவங்க கை நீட்டும் போது நான் மறந்து பக்கத்துல இருக்க ஆளை பாத்துறேன். அந்த கூட்டத்துல ஒரு டென்ஷன்ல மறந்துடுறான். இன்னைக்கு 9:15 மணிக்கு கொடியேற்ற ஒரு நிகழ்ச்சிக்காக விஜய் சார் வந்திருக்காரு. அவங்க அப்பா அவங்க அம்மா எல்லாமே வந்திருக்காங்க. வந்தது அவங்களுக்கு தெரியும். மேடையில விஜய் சார் வந்து அவங்க அம்மாவும் அவங்க அப்பாவும் இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி மேடையில வாழ்த்து தெரிவிச்சு நன்றி வேற தெரிவிக்கிறாரு. அவங்க வெளியில வரும்போது பத்திரிகையாளர் ஆளுக்கு ஒரு ஒரு பக்கம் கூப்பிடுறாங்க, சார் இங்க போட்டோ கொடுங்க, இங்க போட்டோ கொடுங்க அப்படின்னா அந்த ஒரு டென்ஷன்லாம் மறந்துருப்பாங்க. என்னைக்கா இருந்தாலும் தாய் தான் மகன் தான், அது எந்த மாற்று கருத்து இருக்க போகுது, ஒரு ஞாபகம் மறதியில மறந்துருப்பாங்க. இதெல்லாம் ஒரு விமர்சனம் செய்ய வேண்டியதே இல்லை
சரி, இப்ப நீங்க சொன்னீங்கன்னா இப்ப பிக் பாஸ்ல வந்து திருமாவளவன் சார் வந்து கூப்பிட்டா நல்லா வந்து ப்ரமோஷன் பண்ணுவார் சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து திடீர்னு வந்து விஜய் பத்தி பேசுறீங்க பெருமையா, ஏன்னா அந்த கட்சியை நம்ம சேரன்ட்டு என்ன விஷயமா இருக்கும்?
சார்.
ஒருவேளை சூசகமா வந்து இதே ஒரு சொல்ல வரீங்களா?
இல்ல இல்ல சார், என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நல்லது செய்வதற்காக யாரு வராங்களோ அவங்க கூட கண்டிப்பாக Cool Suresh கட்சி இணையும். இப்பவே ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கங்களேன், ஒரு உதாரணத்துக்கு இப்ப நான் பேசுறேன், பல பேர் அந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் போதும் நிறுத்து, அதை பண்ணு இதை பண்ணு. சாதாரண ஒரு சப்ப பையன் கூல் சுரேஷ்க்கு நீங்க இவ்வளவு எதிர்ப்பு தெரிவிக்கும் போது தமிழக வெற்றி கழகம் விஜய் சாருக்கு எவ்வளவு பேர் எதிர்ப்பு தெரிவிப்பீங்க? சாதாரணமான நானு சாதாரணமான எனக்கு இன்னைக்கு வந்து போகும் இடம் வெகு தூரம் இல்லை அந்த படத்துக்கு நான் படம் பார்த்துட்டு ஒரு விமர்சனம் கொடுக்க வந்திருக்கும் போது விஜய் சாரை பத்தி நீங்க கேள்வி கேட்கறீங்க. நான் வந்து விஜய் சாரை வந்து தமிழக முதலமைச்சர் ஆகணும் பல பேர் ஆசைப்படுறாங்க. நான் அதை பத்தி பேச வரும்போது பல பேர் வந்து பல விதத்துல இருந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க.
ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஆனா இப்போ கமல் சார் போயிட்டாரு, விஜய் சார் பண்றேன்னு சொல்றாங்க.
கமல் சார் போயிட்டாருன்னு மொட்டையா சொல்லாதீங்கப்பா, அதே கண்டென்டா போட்டுவீங்களா கமல் சார் போயிட்டாரு அப்படின்னு. அப்படி இல்ல, கமல் சாருக்கு நிறைய வேலை பளு இருந்ததுனால அவர் இந்த வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போயிருக்காரு, அவ்வளவுதான் வித்தியாசம். யாரு பண்ணாலும் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள், புரியுதுங்களா? அது ஒரு பிக் பாஸ், அது ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி, அவ்வளவுதான். அது வந்து பெருசா எடுத்துக்கிட்டு இதுல உள்ளதான் உண்மையா இருப்பாங்க போல அப்படின்னு சொல்லி எதுவும் நினைக்க வேணாம்.
ஒரு வாழ்த்துக்கள். ரெண்டு பேரும் தாத்தா பாட்டி ஆக போறீங்க, வாழ்த்துக்கள். என்னன்னா இப்போ வந்து கமல் சார் வந்து பிக் பாஸ் விலகிட்டாங்க. நீங்க கமல் ஒரு பெரியவர், நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நீங்க ஒரு பெரியவர், அவர் எல்லா ஃபங்க்ஷன்லயும் வந்து நீங்களே ஃபர்ஸ்ட் கொண்டாடுவீங்க. இப்போ அவர் ப்ரோக்ராமே இல்ல, 7 வருஷமா இருந்தாரு. இல்லாத போது நீங்க மேடமே எல்லாருமே சொல்லியிருக்காங்க, 100 நாள் நாங்க வந்து பார்த்தா அவர் பிரமிச்சு பார்ப்போம். இப்ப இருக்க மாட்டாரு, எப்படி பாப்பீங்க?
ஏன்னா நீங்க சின்ன திரையை விட்டுருங்க, அவர் பெரிய திரையில இன்னும் எவ்வளவோ கலக்கிக்கிட்டு இருக்காரு. இன்னும் அடுத்து தக் லைஃப் வருது, அதை கொண்டாட போறோம். இன்னும் அடுத்து உலகமே கொண்டாட போறோம். பல படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ப்ரொடக்ஷன் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதையும் நம்ம சின்ன திரையில போட்டு அவர் அடைக்க, அது வந்து ஓடிக்கிட்டே இருக்க நதி, அது ஒரு கடல்.
கடல்ல
அதை பத்தி பேசுறதுக்கெல்லாம் யாருக்குமே அருகதையே கிடையாது. அதனால அவரை பத்தி நம்ம சொல்லவே வேண்டாம். அவரை பார்த்து ரசிக்க கோடான கோடி ரசிகர்கள் இருந்துகிட்டே இருக்காங்க. அதுல முதல் ரோல எங்கனாலும் நான் இருப்பேன். அதனால சின்ன திரையில அது அவரால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பண்ணிட்டாரு. ஸோ அடுத்து அவருக்கு பெரிய திரைக்கு நிறைய அடுத்து நாங்க எதிர்பார்க்கிற படங்கள் மருதநாயகம்லாம் திரும்ப கொண்டாட போறாரு. ஸோ அதுக்காக வெயிட்டிங், ஈகர்லி வெயிட்டிங்.
தமிழ்நாட்டு ரசிகர் எல்லாருமே பிக் பாஸ் வந்து கமலஹாசனா இருக்கணும், இல்லாட்டி பிக் பாஸ் வேணாம்னு சொல்றாங்க. அவ்வளவு பேரும் கமலஹாசன் ரசிகரா இருக்காங்க. எப்படி அதை பாக்குறீங்க?
இல்ல, அந்த அளவுக்கு எல்லாத்தையும் நுணுக்கமா பார்த்து வாட்ச் பண்ணக்கூடியவர் ஆண்டவர் அவர்கள். ஏன்னா ஒரு விஷயம் வந்து பண்றாரு அப்படின்னா அதுல எல்லாத்தையுமே அவ்வளவு மைனூட்டா பார்க்கக்கூடியவர். ஸோ அந்த இடத்துல நீங்க வேற யாரையுமே ஃபில்லப் பண்ணவே முடியாது. ஃபில்லப் பண்ணாலும் பார்க்கலாமே ஒழிய அந்த ஒரு எதிர்பார்ப்போட பார்க்கறது எப்படி இருக்குன்னு தெரியல.
ஆண்டவர் வந்து எல்லாத்துலயும் மாற்றத்தை எதிர்பார்க்கிறவர். சோ பிக் பாஸ்லயும் ஒரு மாற்றத்தை கொடுக்கறதுனால ஏன் நீங்க அதை இப்படி கான்ட்ரவர்சியா கேள்வி கேக்குறீங்க?
இல்ல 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 இல்ல.
இல்ல, அதுதான் சொல்றேன். அதனால அவர் எப்பவுமே மாற்றம், அவர் சொல்லியிருக்காரு இல்லையா, ஒரு விஷயத்துல இருந்து இன்னொரு கலைஞனுக்கு நான் வழி விடணும், எனக்கு ஏன் எல்லா அவார்டும் கொடுக்குறீங்க, எனக்கு அடுத்து வர்ற சந்ததியருக்கு கொடுங்கன்ற. அது மாதிரி அவர் இத்தனை வருஷம் பண்ணிட்டாரு. சோ இப்ப அடுத்து வர்ற கலைஞருக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்காரு. சோ அதை நம்ம வரவேற்போமே.